அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். இந்துக்கள் தங்களின் வாழ்நாளில் மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான சில சடங்குகளை தர்ம நூல்கள் வரையறுத்து காட்டுகின்றன. சடங்கு என்பது ஒரு முக்கிய நிகழ்ச்சி என பொருள்படும். சடங்குகளை எளிமையான முறையில் மேற்கொள்வது சிறப்பு. இவை சமஸ்காரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்துக்களின் ஐந்து முக்கிய கடமைகளில் சம்ஸ்காரமும் ஒன்று. சம்ஸ்காரம் என்றால் முறைப்படுத்துதல் அல்லது தயார்படுத்துதல் என்று பொருள். கிரிய சூத்திர நூல் பதினாறு புறச்சடங்குகளை விவரிக்கிறது. இந்த பதினாறு சடங்குகளும் புறத்தில் செய்யப்பட வேண்டியவை. அகத்தில் செய்யப்பட வேண்டிய எட்டு சடங்குகளையும் இந்நூல் விளக்குகிறது. கௌதமர் தர்மசூத்திரம் எனும் நூலிலும் விளக்கியுள்ளார். அகத்தின் எட்டு சடங்குகள்: எல்லா உயிர்களிடமும் கருணை, பொறுமை, பொறாமை இல்லாமை, மன தூய்மை, சாந்தம், நல்ல எண்ணங்களை கொண்டிருத்தல், தாராள குணம், பேராசை இல்லாமை. புறத்தின் பதினாறு சடங்குகள். திருமணம், அதாவது விவாகம். தகுதி பெற்ற வயதினை உடைய ஒரு ஆண் ஒரு பெண்ணின் கரங்களை பற்றி அக்னி சாட்சியாக ஏழு முறை அக்னியை சுற்றி வர வேண்டும். இறைவன் ஜோதி வடிவானவர். எனவே அக்னியான ஜோதியை சாட்சியாக கொண்டு திருமணம் நடக்கிறது. தமிழர்களின் திருமணத்தின் போது மணமகன் மணமகள் கழுத்தில் தாலி அணிவிக்கிறான். இது மிகவும் முக்கிய சடங்கு. பெரும்பாலான இந்துக்கள் வாழ்நாளில் இந்த சடங்கை மிக முக்கியமானதாக மேற்கொண்டு வருகின்றனர். முதல் இரவு கர்ப்பதானம். திருமணமான ஆணும் பெண்ணும் குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்காக இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு தாம்பத்திய பந்தத்தில் ஈடுபட வேண்டும். தாயான பெண் ஒரு உயிர் தன் உடலில் தங்கி உடலாக உருவெடுப்பதற்கு தன் கருவறையை தானமாக தருகிறாள். கணவனும் மனைவியும் விளக்கேற்றி இறைவனை மனதார வழிபட்டு வாழ்க்கையை துவங்குவதன் மூலம் இந்த சடங்கு மேற்கொள்ளப்படுகிறது. கருவுற்றல் பும்சவனம். கருவுற்ற மனைவி தாய்ஸ்தானத்தை அடைகிறாள். எனவே கணவன் அவளை தாயைப் போல பராமரித்து பணிவிடை செய்ய வேண்டும். அவள் மனம் நோகும்படி ஒரு வார்த்தை கூட பேசாமல் விரதம் மேற்கொள்ள வேண்டும். பிருகதாரண்யக உபநிடதம் மனைவி கர்ப்பமாக இருக்கும் நேரத்தில் கணவன் அவளுக்கு ஆரோக்கியமான உணவை சமைத்து கொடுக்க வேண்டும் என்று அறிவுரை சொல்கிறது. கணவன் மனைவிக்காக பிரார்த்தனை மேற்கொள்ள வேண்டும். தன் மனைவி குழந்தையை நலமாக பெற்றெடுக்கும் வரை இந்த சடங்கை நிச்சயம் கணவன் கடைபிடிக்க வேண்டும் என்கிறது. வளைகாப்பு, அதாவது சீமந்தம். கருவுற்ற பெண் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் மனமகிழ்ச்சியுடன் குழந்தையை பெற்றெடுப்பதற்காக மேற்கொள்ளப்படும் முக்கிய சடங்கு. எட்டாவது அல்லது ஒன்பதாவது மாதத்தில் மேற்கொள்ளப்படுகிறது. கர்ப்பமாக இருக்கும் பெண்மணிக்கு அவளின் உறவினர்களும் நண்பர்களும் பழங்களும் பலகாரங்களும் ஊட்டிவிட்டு மகிழ்ச்சிப்படுத்துவர். வளையல்களும் அணிவிப்பர்.
கர்ப்பிணி பெண் ஆசைப்படும் அனைத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவளுக்கு வருத்தம் ஏற்படுத்தும் விஷயங்களை தவிர்த்துவிட வேண்டும் என யஜ்னவல்கய ஸ்மிருதி தெரிவிக்கிறது. பிரசவ காலம் நெருங்கும் போது அவளின் கணவன், பெற்றோர் அவளின் அருகாமையிலேயே இருக்க வேண்டும் என்றும் நீண்ட தூர பயணத்தை தவிர்த்துவிட வேண்டும் என்றும் அறிவுரைக்கப்படுகிறது. இது மிகவும் முக்கியமான சடங்கு. குழந்தை பிறந்த சடங்கு ஜாதகர்மன். குழந்தை பிறந்ததை கொண்டாடும் சடங்கு. இந்து தர்மத்தை பொறுத்தவரை ஒருவன் இரண்டு முறை பிறக்கிறான். தாயின் கருவறையில் தோன்றி பிறப்பது ஒரு முறை, கல்வியை தொடங்கும் போதும் இரண்டாவது முறை. பிறந்த குழந்தையின் நாவில் தேன், சீனிப்பாகு தடவி இச்சடங்கு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த சடங்கை வீட்டிலுள்ள பெரியவர்கள், குழந்தையின் தாய் தந்தை மேற்கொள்வர். அதன் பிறகு அனைவரும் குழந்தையின் நீண்ட ஆயுள், நிறைவான அறிவு, தாயின் நலம் ஆகியவற்றிற்காக பிரார்த்தனையை மேற்கொள்வர். குழந்தைக்கு பெயர் சூட்டுதல் நாமகரணம். குழந்தை பிறந்த சில தினங்களில் குழந்தைக்கு பெயர் சூட்டப்படுகிறது. அர்த்தமுள்ள இனிமையான பெயரை தேர்ந்தெடுத்து குழந்தைக்கு சூட்டுவர். குழந்தையை குளிப்பாட்டி புத்தாடை அணிவித்து வீட்டு பூஜை அறையில் குழந்தையின் பெற்றோர் அந்த குழந்தையை மடியில் அமர வைத்து அதன் காதில் தேர்ந்தெடுத்த பெயரை செப்புவார்கள். குழந்தையை முதன் முதல் வெளியிடத்துக்கு அழைத்துச் செல்லுதல் நிஷ்கிராமணம். குழந்தை பிறந்து ஒரு மாதம் நிறைவடைந்ததும் அந்த குழந்தையை கோவிலுக்கு அழைத்துச் செல்வர். குழந்தையின் தாய் தந்தை, சகோதரர்கள், தாத்தா பாட்டி ஆகியோரும் உடன் செல்வர். குழந்தைக்கு முதல் சோறு ஊட்டுதல் அன்னப்பிராசனம். குழந்தை பிறந்து சில மாதங்களில் குழந்தைக்கு சில பற்கள் முளைக்க தொடங்கியவுடன் அதற்கு சோறு ஊட்டும் சடங்கு மேற்கொள்ளப்படுகிறது. தேனுடன் பாலுடன் கலந்த சோற்றை அன்னையும் தந்தையும் உற்றார் உறவினரும் குழந்தைக்கு ஊட்டுகின்றனர். பிறகு நண்பர்களும் அண்டை அயலாளர்களும் வருகை புரிந்து குழந்தையுடன் அன்பினை பரிமாறிக்கொள்கின்றனர். அனைவரும் குழந்தை நீண்ட ஆயுளும் நிறைவான அறிவையும் பெற பிரார்த்தனை செய்து கொள்கின்றனர். குழந்தைக்கு தலைமுடி நீக்குதல் சூடாகரணம். குழந்தை பிறந்த சில மாதங்களில் குழந்தையின் தலைமுடி முதன் முதலில் நீக்கப்படுகிறது. தாய் தந்தையர் பாரம்பரிய உடைகளை அணிந்து கொண்டு குழந்தையை கோவிலுக்கு அழைத்துச் சென்று மடியில் அமர்த்தி கொண்டு குழந்தையின் தலைமுடியை நீக்குவர். தூய்மையான வாழ்க்கையின் மகத்துவத்தை உணர்த்துவதற்காக இந்த சடங்கு மேற்கொள்ளப்படுகிறது. குழந்தைக்கு காது குத்துதல் கர்ணவேதம். குழந்தை பிறந்த ஓராண்டில் குழந்தையின் இரண்டு காதுகளிலும் தோடு குத்தப்படும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் எனும் குறளைப் போல ஒரு மனிதனிடம் இருக்கும் செல்வங்களில் மிகவும் போற்றத்தக்கது அவனின் கேட்டல் திறன்தான். ஒருவன் தன் வாழ்நாளில் ஞானிகளின் வாய்ச்சொல்லை கேட்டு நடந்தால் அவனின் வாழ்க்கை பொன் போல மின்னும் என்பதை உணர்த்துவதற்காக இந்த சடங்கு மேற்கொள்ளப்படுகிறது. கல்வி ஆரம்பம் வித்யாரம்பம். குழந்தை மழலை மொழி பேச தொடங்கியவுடன் இந்த சடங்கு மேற்கொள்ளப்படுகிறது. குழந்தையின் பெற்றோர் அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர் குழந்தையின் கையை பிடித்து ஆ எனும் முதல் எழுத்தை எழுதி பயில்விக்கின்றனர். பிறகு அடிப்படையான எழுத்துக்களையும் எண்களையும் கற்றுத்தருகின்றனர். குழந்தை பாடசாலையில் சேர்ந்து முறையான கல்வியை கற்க துவங்குவதற்கு முன்னர் அதற்கு அடிப்படையான கல்வியை வீட்டிலேயே கற்றுத்தர வேண்டும் என்பதை இந்த சடங்கு உணர்த்துகிறது.
பாடசாலையில் சேர்த்தல், அதாவது உபநயனம். குழந்தை வளர்ந்து பாலக பருவம் எய்தியவுடன் அவனை அல்லது அவளை பாடசாலையில் சேர்க்க வேண்டும். இங்கு அந்த குழந்தை முறையான கல்வியை கற்கத் தொடங்கும். முறையான கல்வியை கற்க துவங்கும் போது ஒரு மனிதன் இரண்டாவது முறையாக பிறக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. கல்வி கற்றுத்தரும்.